ராஜ பிரசன்ன ராஜ ராஜ கூடிய அர்ஜுன பெருமானுக்கு வெகுவரா.
அந்திர மத்திய வந்த இந்திர தளித்த பால இந்திர அளித்த பால அர்ஜுனன் கோயில் ஒய்யாரமதாகவே அர்ஜுனன் கோயில்
ஒரு வீடு ஒன்று தாடி, ஒரு வீடு ஒன்று தாடி, ஒரு வாடி.
இடம் பார்த்து குத்துறா குழந்தை. டேய் தம்பி, ஏய் மச்சான், ஏய் பங்காளி,
மச்சானா? ஏய் சீட்டு பாடுறா.
ஏய் சீட்டு போறேன்.
ஆ என்ன சீட்டு தெரியல?
ஏய் அதுதான் சிறுவஞ்சிப்பட்டு குமார் போலியாத்துடா.
குமார் பொலியாதா?
ஆமாண்டா.
பொலியாதா இது? பொலியாது கிடையாது கம்மியாடி பையா, அது தம்பி எடுத்து.
வேற எப்படா? ஓ, சிறுவஞ்சிப்பட்டு குமார் சாப்பிட்டேதா?
ஏய் வந்துருத்து பள்ளியர்தா.
ஓ ஐயோ,
அப்ப பொலியாதுன்னா என்ன பண்ணும்?
இன்னி பள்ளியர்துன்றே.
மூக்காங்க ஒரு குத்தணும், மூக்காங்க ஒரு குத்தணும், தண்ணி காட்டணும், புண்ணாக்கு போடணும், தவிடு போடணும்.
ஆ பின்னாடி ஆ ஆ
பின்னாடி என்ன பண்ண தெரியல.
சோளம் போடணும்.
ஆ
சோளம் போட்டு ஊர் ஊரா செத்தலான்றியா?
சூளம் போட்டு சூத்து பெருசாக தெத்துன்றியா?
அதுதான் சொல்றேன்.
தெத்துங்க.
ஆகுறாங்க.
ஆ இப்போதான் ஏன்னா கசப்படி ஜெயிக்கிறது தெரிஞ்சு போச்சு, அதான் கங்கரை போட்டு இருந்தாங்க.
பாக்குறாங்களா? இப்பதானே எழுதினாங்க.
டீ கூட கொடுக்குறங்கம்மா, தூங்காதுங்கம்மா,
ஐயோ
போதும். நம்ம அத்தி பட்டு என்ன ஒரு அண்ணாண்ட பைபாஸ் அண்ணாண்ட அது இல்லை கெரியடி அண்ணாண்டுக்கு தாடா கூத்தாடாம துட்டு கூத்தாச்சாங்களா மாய் ஒட்டி அதுக்கு ஏறலாம் சரியா ஈராள் சரியா ஈராள் சரி.
கறிவேடு ஆனாண்ட எங்க இருக்குதா? அதான் கறிவேடு தான், ஈரால் சரி.
ஆ இவ்வளோ ஒரு வந்தாங்களா இல்லையா?
ஆ வந்தாங்க வந்தாங்க.
சிறுகரும்பூர் பாரத ஆடும்போது அதனால தான் சொல்கிறேன், காலையில் கொரத்தி வாசனி ஒரு சீனு வா, பத்து ஒன்று தான்.
என்னது?
நம்ம திருப்பாக்கடல் பாரத காவேரி பாக்கு பாரதெல்லாம் நம்ம தான் ஆடுவோம்.
அதுக்காகவே தூங்காம இருக்குமா அம்மா?
ஏய் குசூட்ட குமாரு, கம்முனரு.
இல்லைன்னா அப்புறம் உங்கள் தாய் மாமா ராம் சித்தப்பா யாருன்னா ஒருத்தர் வாங்கப்பா.
அது
ஏய் என்னடா?
ஆ
யார் என்னடா கேட்டுக்கிறான்?
சரி, நட்டவா சார்றவங்களா சொல்கிறேன் நான்.
முத்துனா முத்து சவுத்து படி என்ன பண்ணீங்கன்னா
அவர் அதே ஊரில் பொன்னூர் வாசாரணும்னு அவருக்கு தெரியும். சிறுகரும்பூரில் நீ எதுவுமே தெரியாது, நீ பேசுகிற சண்டை
அதுமாதிரி சவுத்து இந்த செல்போன் தூக்கி வச்ச கடை நம்ம இஷ்டத்துக்கு பேசினாலுமா?
கூட்டாளி பற்றி நீயே பேச முடியுது எப்படி?
ஆ
அவர் நாடாதாளா தூர தண்டியிலேருந்து எல்லாம் ஆடிந்து தான். இப்போ வயிறு விட்டு போச்சு எனக்கு அவருக்கு, அதனால நாங்கள் பொம்பளை செஞ்சு போகிறதுக்கு.
அதுதான் சோத்துன்றது.
ஆ ஏய் அவன் சோத்து அதை பீத்துணுங்கிறாரு.
சனி என்ன நீ பேசுகிற?
அட பாவியா,
நீ என்ன என்ன பேசுகிற?
இல்லைங்க, அவன் சொல்றது
அவர் டிஃபன் சாப்பிட்றான்னு சொல்ல வந்தேன்டா.
ஏய் ஆ சனி,
சொல்றா வாயே.
சுகர் வந்துச்சுல.
ஏய் வாயா, நான் சனியை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி சொல்கிற கரமத்தை.
ஐயோ மகராஸ் மகராஸ். இல்லைங்க, அவன் சொன்னது சொன்னங்க.
டிஃபன் சாப்பிட்ற மாதிரியே சொல்றியாடா?
இல்லைங்க.
பொல்லியார் தின்று தட்டார் தின்று வந்து பொல்லியாத்தாப்பா பொல்லியாத்தா?
ஏய் ஆமா,
இல்ல தீர்த்துங்க, தீரவே நான் அப்படி சொல்லிட்டேன்.
சீர் வரக்கூடிய நதி
சிங்கம்
சிங்கம்
சிங்கம், சிங்கத்திலே சிங்கம் அடியே
சிங்கம் சிங்கம்.
வெள்ள சிங்கம்.
இலை சிங்கமா
இலை சிங்கமா?
ஆமா
வாய் இலைய வச்சுட்டானா இவரா?
சாப்பிட்ட அருமையான சாப்பாடு, எல்லா கறியும் இருந்தது.
ஆமாம்,
ஆமா, காலையில் கூட பன்னிக்கறி கூட இருக்கும்.
ஆ ஏய் நான் சாப்பிட மாட்டேங்க, எங்கள் இருக்கிற வேலைக்கு அதெல்லாம் நான் தொடக்கூடாதுடா.
அவர் அதெல்லாம் மிஸ்.
இந்த மாந்திரிக மந்திரம் இல்லைன்னா சாப்பிடலாம். அது எங்க இருக்கிற தகுடு எதிரெல்லாம் வச்சுக்கிறதுனால அதை நான் சாப்பிட்டு
ஓ, சாப்பிட்ட பலிக்காதோ?
பலிக்காது இல்லை, அதை நான் தொடவே கூடாது. தகுடுலாம் எழுதுறதுனால.
எனக்கு குசூட்டு குமார்னு பேர் வச்சு வேணும்னா ஏறி வாங்கிக்கிறா.
ஆமா தெரியும் எல்லாருக்கும்.
டேய் நீ சாமி கம்மிதாப்பா முத்து.
அப்பதான் சொல்றேன்.
ஒரு தகடு எழுதி கொடுக்குறான் வீட்டில் வாசிப்பில் மாற்று. என்ன மாதத்துக்கு ஒரு பங்காளி மங்காளி அவனா சாரானா இல்லையா?
ஐயோ,
நல்ல ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டியா?
நம்ம தகடு அப்படியே அந்த தகடு தலைக்கீழ மாட்டினா அதுதான் நடக்கும்.
ஏன்னா மந்திரம்பா
தகுடு அப்படி கணக்கு போய் வேலை செய்யுமா?
இல்லை முள்ள மன்றி முள்ளில் வேலைக்கு அதை தந்து வச்சுருவாங்க, அதையே முடிஞ்சிடும்.
ஏப்பா இது ஏய் ராம
என்ன இது தெரியாது போய்.
வேணாம் சாமி.
தூப்பான்ற ஒரு படுத்து இவரு.
அவர் எங்க வீட்டு பக்கம் வர இல்லையா, உங்க வீட்டு பக்கம் தான் வராராம்.
நான் உனக்கு ஆல்ரெடி செயின்ட் அதான் நீ இந்த கைதாக போட்டேன்.
எப்பா எவ்வளவு மேல்றப்பா.
ஆடா பாவி.
என்ன சும்மா எதுவும் தெரியாது வந்துட்டுக்கிறாங்கன்னு அர்த்தமா?
இல்லை மந்திரம்.
ஆ இருக்குது, எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆமா, களவும் கற்றுமறை.
அதனால நல்லது மட்டும்தான், நல்லது மட்டும் செய்வேன்.
செய்வீங்க
ஒரு கணவன் மனைவி புரிஞ்சுட்டு இருந்தால் சேர்த்து வைப்பேன்.
நீங்க.
ஆமாம்.
தாலி எடுத்து கொடுப்பீங்களா?
ஆ நான் கூட இப்போ நீ அறக்கிற பையன் எனக்கு தெரியும். என்ன புரியுதா பத்து?
ஆமா.
அதனால் ஏடா விடமா பேசாத. சந்தி ஒரு ஆள் பேக்ரவுண்ட் வச்சுக்கிற பார்க்குறியா? எனக்கு பங்காளிங்களாங்கிறாங்கடாங்க.
ஆ
ஆமாம்
உனக்கா?
பாடுறா.
ஆமாம்.
ஆ
உனக்கா?
ஆ டே அதுபோல் உங்கள் இஷ்டத்துக்கு அவனை வாய் என்றா டப்டேர்துன்ற பொல்லேர்துன்ற பொல்லேர்த வந்துங்குதுங்க.
ஆ
இல்லைங்க, சீறி வரக்கூடிய சிங்கம்.
ஏ சிங்கத்தில் சிங்கம்னா இவன் இலை சிங்கன்றா. சாப்பிட்டு அதோட சரியா அற்புதமான சாப்பாடு.
இலை இல்லைங்க, இளம் சிங்கம்.
எந்த ஹோட்டலில் சொன்னாங்களோ தெரியல, வீட்டில் செஞ்ச மாதிரி அவ்வளோ அழகாக அருமையாக இருந்தது.
ஆமாங்க,
கறிலாம் வீட்டில் செஞ்சுக்கிறாங்க. என்ன ஆமாம், மகனுக்காரி சந்தோஷமாக போச்சு.
சிறப்பாக இருந்ததுங்க.
ஃபோன் பண்ணி முகர்சன் சொன்ன உடனே அப்படியா அப்படியா, ஐயோ தோ வந்துரு தோ வந்துருன்னு மனுஷன் எதிரில் எந்த வண்டி போச்சுன்னு தெரியல. அஞ்சாவது நிமிஷம் கேட்குறாரு. இன்னும் வீடியோ வேறு இருக்குது. இன்னும் முகர்சனாவடி நடிகர்களே, முகர்சனாவடி அருமையாக சவுத்தாக மிசிக்கிறார்.
ஆப்பு பண்ணிட்டியா?
கம்பெனி முகனுக்கார் முகத்தை மறைக்கிறார்.
கசப்படியால்
அவர் தான் திருமால்பூர் வேணுகோபாலன். பார்த்துங்க பெரியவங்களே, பார்த்துங்க.
டிஃபன் பாக்ஸ் லாக்கி வச்சுக்கிறாரு.
ஆமாம் டே அதே போல் சரி, அதாவது அவங்க விருப்பம் என்ன, எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்கவுங்க விருப்பம்.
ஆமா, தண்ணி ஊற்றி குடிக்கணுமா?
நான் இந்த துணி போடணும் இதை போடக்கூடாதுன்னு சொல்கிறேன், அவங்கவுங்க சுதந்திரம்.
உண்மைங்க.
என்ன நீ சொன்ன மாதிரி தினமும் சோறியா துண்ணு இருந்தா வெறுப்பாக்குதா?
ராவா குடிக்கணுமா தண்ணி ஊற்றி குடிக்கணுமான்ற அவங்க இஷ்டம் தான்.
ஒரு நாளைக்கு ஏய்
டீ ஊற்றுலான்றியா?
அதுதான் சொன்னேன்.
டிஃபன் அது மாதிரி சாப்பிட்டுக்கோ.
ஆமா, சாப்பிட்றேன்.
என்ன ஆனால் அருமையான சாப்பாடு குறைந்ததா கவலைப்படாத.
குறை கிடையாது.
காலைல கூட டிஃபன் காசு 3000 தர சொல்கிறேன்.
கொடுக்குறவங்க கூட கொடுக்க வேணான்னு நீ.
இல்லை வழக்கமாக 2500 ரூபாய் கொடுப்பாங்க எல்லா ஊர்லேயும். ஒரு 500.
ஆமா, நீ கேட்கறது பார்த்து இந்த ஊரை விட்டு துட்டு போடு போலுக்குது.
ஆ
அதுதானே வந்து சிறுஞ்சிப்பட்டில் இருக்குதே.
வேணாமா?
என்ன வகைரா அது?
ஆ
என்ன வகைரா?
ஒழுகூர்
ஒழுகூர் இல்லடா, ஒழுகூரா இல்லை நோட்டீஸ் வேற மாதிரி
ஒழுகூர் தான் மாமா நோட்டீஸ் இருந்துச்சியா?
ஒழுகூர் இல்லைப்பா, ஒய்யா ஒய்யா அதை சொல்லு சொல்ல சொல்லு. ஒய்யுராம் வகைரா.
உயிரம் வகையறாக்கள்.
அத்திப்பட்டு கிராமத்தில் உள்ள பெரியோர்கள், பொதுமக்கள் மற்றும் நாட்டாண்மைதாரர், ஒயிராமுட்டு வகைராக்கள் அனைவரும் சேர்ந்து பெரியாண்டர் திருவிழா சிறப்பாக நடத்தி இருக்கிறார்.
ஏ ஏ சேர்ந்து ஏ ஆமாங்க.
வசூல் ஆகலனா கூட எப்படி செஞ்சு ஆகணும் அப்படின்னு அற்புதமாக யார் யாருன்னு கிராமம் நண்பர் படிக்கிறேன். ஒயிராமுட்டு வகைராக்கள் ஆமாம், திருவிழா அற்புதமாக நிறைவு பெறப் போகிறது.
அவர்களா சேர்ந்து. உண்மைதான்.
எந்த குறையும் கிடையாது.
ம்.
சிறப்பாக இங்கே பார்த்தா 3 பேர் பங்காளிக்கு பெரியாண்டவர் கும்பிட்றாங்களா நம்ம அத்திப்பட்டில்?
பாரா.
ஆமாம், 3 பேர் இருக்கிறாங்களா, ஒவ்வொரு வகையாக கும்பிட்றாங்க. ஆ, சந்தோஷம் தானே?
நல்லதான். அப்போ 3 கூத்து வரும்னு பார்க்குறியா?
இல்லை வேறு யாருக்குன்னா கூட கொடுக்கட்டும் ராஜா, நம்மளே வச்சுன்னு இருக்குன்னு தலையை தானே.
சரி ரைட்டு விடு. கிடையாது.
ஆ, அப்படிலாம் கிடையாது.
வந்தால் மட்டும் வேணான்னு போறியாண்ணா?
ஏன்டா கூட கண்ணு ஓணு நொண வேணான்னு ஓட்டான்.
ஓணும் தான் சொல்லுவான்.
ஆ, அவன் 365 ஆத்திடுறா ஆடுற மாதிரி.
ஆ
ஐயோ நீ இருக்கிற அங்கே இது கூத்து வராது. நான் 365னா சிங்கப்பூர் போகிறேன், ஒரு 2 மாதம் ப்ரோக்ராமு, ரஷ்யாவுக்கு போகிறேன், கல்கத்தாவுக்கு போகிறேன்னு கூப்பிட்டுங்கிறான். நம்ம கம்பெனி மாதிரி தான் கறி சார் ஒன்றும் வேணுமா பாப்பான்னு கூப்பிடு.
ஆ ஆ
இஷ்டமாக இருந்தால் தான் ஒருத்த வந்து தாலி கட்டிப்பான், அப்புறம் தான் பக்கத்தில் வாலி கித்தலாம், இல்லை அப்பயே கூட அர்த்தம் போட்டு போடுவோம்.
உண்மைதாங்க.
அதை சொல்லி தான் கூப்பிடணும். இன்னும் 365 ராத்தி அடிக்கிற மாதிரி. ஆ, அங்கே தொழில் இருக்காது. படியாளுக்கு போகிறவர் யார் சொல்கிறவர் கூப்பிட்டவன் எப்படியாப்பட்ட திருட்டு பையன்னு எனக்கு தெரியும்.
ம் ம் ஆ ஆ
நிறையா டிஃபன் துட்டு திருடுறவன், அங்கலம் துட்டு திருடுறவன், அம்பலம் துட்டு திருடுறவன் இவன் கூப்பிட்டுக்கிறான். எங்களுக்கு நல்ல தொழில் வருது, நாங்கள் ரஷ்யாவுக்குலாம் ப்ரோக்ராம் போகிறோம், வாங்க உங்களுக்கு நான் விசாலாம் வாங்கி தரேன் அப்படின்னு.
நம்ம தேசம் நம்ம கஷ்டப்படிக்கல ஆயிடும். நம்ம தேசம் நம்ம கஷ்டப்படிக்கல ஆயிடுவான். கூப்பிட்றான் எப்பேற்பட்ட கம்மியாட்டியா இருப்பான்.
ஆ, கூப்பிட்டான் பாரு. அந்த குடும்பத்துக்காக நான் ஜென்ம கஷ்டப்பட்டு வந்துக்கிறேன்.
ஓ மாமா, சாஞ்சு போய் சாஞ்சு போய்
ஏய், அதுக்காக தான் போட்டு நிற்கிறேன் நான்.
சாஞ்சு போய்க்குது.
அது எல்லா ஆட்டுக்காரும் பார்த்து காரி துப்பட்டு இருந்தான்.
காஞ்சி போச்சா?
ஆ, காற்றுல வீந்து போய் சரியாக பொறுக்கல. நல்லவனை பற்றி பேசுகிறாங்க. ஏய் விடுமா.
அதுக்கு தான் உண்மை.